இன்றைக்கி நாம் வாழைப்பூவில் வடை பண்ணுறது எப்படின்ட்டு பார்ப்போம். வாழைப்பூவை பெருத்து எடுத்துக்கணும். இந்த பூவுலையுமே இந்த இதையும் இதில் ஒரு இது இருக்கும், அந்த குடல்ல ரெண்டையும் எடுத்துடணும். இது கொஞ்சம் கிட்ட எடுத்தோன்னே அது இல்லை, அதனால் அந்த இதை மட்டும் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக எடுத்து நறுக்கி எடுக்கணும். பொடிசாக நறுக்கி மோர் தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு வாழைப்பூ வடை பண்ணதுக்கு வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய், கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது உப்பு. கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பருப்பு வச்சுருக்கேன், அது கூட போட்டேன். அப்புறம் கொஞ்சமாக மிளகாய், அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் வாழைப்பூ. வாழைப்பூவை நறுக்கி மோரில் போட்டு வச்சுருந்தேன், அதை வடிகட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெருசு ஜீரகம் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கலாம். என்கிட்ட அது கிடையில, அதனால் போடலை. ஸ்டவ் ஆன் பண்ணி வடைச்சட்டியை வச்சுட்டு சட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காயதுக்குள்ளே நம்ம இப்படி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா எண்ணெய் காஞ்சதுன்னா போட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ வடைகளை தட்டி ஒன்று ஒன்றா போட்டுக்கணும். அதை திருப்பி போட்டு எடுத்துக்கணும்.
வடை வந்துட்டு வடையும் காப்பியும். வாழைப்பூ வடை ரெடி. காப்பியும் வாழைப்பூ வடையும். பாய்.